பயணத்தின் போது சிறந்த பாடல்கள் இளையராஜா பாடல்களா, இசை புயல் ஏஆர் ரஹ்மான் பாடல்களா கேட்டிங்கன்னா கண்ணை மூடிட்டு இசைஞானி பாடல்கள்னு சொல்லலாம். ஒவ்வொரு பாடலும் அவ்வளவு அற்புதம். S P Balasubrahmanyam, S Janaki, P Susheela, Jayachandran, நிறைய பாடல்கள், உமாரமணன், நிறைய அருமையான அற்புதமான பாடல்கள் இசைஞானி சில அழகான பாடல்கள் பாடியிருக்காங்க. இந்த பாடல்கள்லாம் ட்ராவல் டைமில் கேட்டால் அவ்வளவு இதமாக இருக்கும். நீங்கள் வேணால் பாருங்களேன், சென்னையை விட்டுருங்க, ஊர் சைடு போனீங்கன்னா, அதாவது செங்கல்பட்டை தாண்டி ஊர் மதுரை, கோவை, திருச்சி, தஞ்சாவூர் எந்த ஊர் போனாலும் பார்த்தீங்கன்னா அந்த பாடல்கள் ட்ராவலில் கேட்கும்போது அவ்வளோ சுகமாக இருக்கும். எவ்வளவு கஷ்டமான பயணமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ தூரமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ கூட்டமாக இருந்தாலும் சரி, ராஜா ப மன்றம் வந்த தென்றலுக்கு இளஞ்சோலை பூத்ததோ, அப்புறம் நீ பௌர்ணமி, எவ்வளோ அழகான பாடல்கள். அப்புறம் ராசாவே உன்னை விட மாட்டேன், நிறைய அழகான பாடல்கள் இருக்குது. அப்புறம் சூப்பரான அழகான பாடல்கள் சொல்லிட்டு அப்புறம் ஜெயச்சந்திரன் எடுத்திங்கன்னா பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சுன்னு இருக்குது, ராசாத்தி உன்னை காணாத நெஞ்சிருக்கு. யேசுதாஸ் எடுத்திங்கன்னா ஆகாய வெண்ணிலாவே இருக்குது. இந்த மாதிரி பாடல்கள் கேட்கும்போது பூவே செம் பூவே செம்பூவே இப்படி பாடல்கள் கேட்ட உடனே செம்ம ஜாலியாக அந்த ட்ராவல் ரொம்ப குதூகலமாக சந்தோஷமாக இருக்கும். அதுக்காக இசைஞானி பாடல்களில் சூப்பராக இருக்கே, இசை புயல் பாடல்கள் நல்லா இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அழகான பாடல்கள் இருக்குது. எவ்வளோ மலர்களே மலர்களே இது என்ன கனவா, நிறையா என்னவளே என்னவளே, ரோஜா திரைப்படத்தின் பாடல், எவ்வளோ சூப்பரான பாடல்கள் இருந்தாலும் இசைஞானி பாடல்கள் இரண்டரை கலந்து மனதை தாளாட்டும் அற்புதமான பாடல்கள் அமைஞ்சிடும். ஸோ நான் ஃப்ரெண்ட்ஸோட எப்போ ட்ரிப்பு ட்ராவல் பண்ணாலும் ராஜா சார் பாடல் கண்டிப்பாக கேட்பேன். ஸோ அதனால் இந்த வீடியோ பதிவிட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச பாடலை பதிவிடுங்க.